வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் புவிநிலை துணைக்கோள்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். தொலைக்காட்சி மற்றும் தொலைபேசியில் தொடர்பில் பயன்படக்கூடிய ஒரு வகை துணைக்கோள்கள் புவிநிலை துணைக்கோள்கள் ஆகும். ஜியோ ஸ்டேஷனரி சேட்டிலைட்ஸ் என்று கூறுவார்கள். நிலநடுக்கோட்டு பகுதிக்கு மேல் ஒரு குறிப்பிட்ட உயரத்தில் நிலையான இடங்களில் இருப்பது போன்று தோன்றும் தொலைத்தொடர்பு துணைக்கோள்கள் ஒத்திருக்கும் துணைக்கோள்கள் அல்லது புவி துணைக்கோள்கள் எனப்படுகின்றன. இதுபோன்று துணைக்கோள்கள் ஒத்திருப்பதை சின்க்ரோனஸ் என்று கூறலாம். சில தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் அல்ல அல்லது மற்ற நாடுகளில் நடைபெறும் நிகழ்ச்சிகளை நேரடியாக ஒளிபரப்பு செய்ய இந்த துணைக்கோள்கள் உதவுகின்றன. துணைக்கோளானது பூமிக்கு மேலே ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நிலையாக இருப்பது போல் தோன்ற வேண்டுமெனில் அதனுடைய சுற்றுக்காலமும் பூமி தன்னைத்தானே சுற்றக்கூடிய சுழற்சி காலமும் சமமாக இருக்க வேண்டும். பூமியின் மையத்திலிருந்து ஸ்மால் ஆர் தொலைவில் ஸ்மால் எம் நிறையுள்ள துணைக்கோள் ஒன்று வட்டப்பாதையில் இயங்குவதாக கருத வேண்டும். துணைக்கோள் ஒன்று பூமியின் இயக்கத்துடன் ஒத்திருக்க வேண்டும் எனில் பூமியைச் சுற்றும் துணைக்கோளின் சுற்றுக்காலமும் பூமியின் சுழற்சி காலத்திற்கு சமமாக இருக்க வேண்டும். அதாவது ஒரு நாள் ஈக்குவல் டு இருபத்தி நாலு மணி நேரம் ஈக்குவல் டு எண்பத்தி ஆறாயிரத்தி நானூறு நொடிகள். துணைக்கோளின் வேகம் நியூ ஈக்குவல் டு பாதையின் சுற்றளவு டிவைடட் பை சுற்றுக்காலம். Nu equal to two pi r divided by capital T. மைய நோக்கு விசை capital F equal to m v square divided by r. Since இதிலிருந்து capital F equal to four into small m into pi square into r divided by capital T square. புவியினால் துணைக்கோளின் மீதான ஈர்ப்பியல் விசை capital F equal to capital G into capital M into small m divided by small r square. நிலையான சுற்று இயக்கத்திற்கு இரண்டு விசைகளும் சமமாக வேண்டும். Therefore four m pi square r divided by T square equal to capital G capital M into small m divided by r square. இதிலிருந்து ஆர் கியூப் வேல்யூவை நாம் பெறலாம். R cube equal to G capital G capital M capital T square divided by four pi square. ஆனால் small g equal to capital G into capital M divided by capital R square. Since R cube value equal to small g into R square into T square divided by four pi square. புவிநிலை துணைக்கோளின் சுற்றுப்பாதையின் ஆரம் small r equal to small g into r square into T square divided by four pi square the whole power one by three. இப்பாதை துணைக்கோளினை நிறுத்தும் பாதை பார்க்கிங் ஆர்பிட் எனலாம். மேற்கூறிய ஸ்மால் ஆர்யூ சமன்பாட்டில் கேபிட்டல் டி ஈக்குவல் டு எண்பத்தி ஆறாயிரத்தி நானூறு second, capital R equal to ஆறாயிரத்தி நானூறு kilometre, small g equal to nine point eight metre per second என்ற மதிப்புகளை பிரதியிட புவி நிலை துணைக்கோளின் சுற்றுப்பாதையின் ஆரம் நாற்பத்தி இரண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் என கணக்கிடலாம். இந்த மதிப்பானது புவி நிலை துணைக்கோளின் சுற்றுப்பாதையின் ஆரம் ஆகும். புவிப்பரப்பிற்கு மேல் புவி நிலை துணைக்கோள் இருக்கும் உயரம் small h equal to small r minus capital R equal to முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர். துணைக்கோள் ஒன்றினை இந்த உயரத்தில் வைத்தால் அது நிலையாக இருப்பது போல் தோன்றும். நமது பூமியில் அட்லாண்டிக், பசிபிக் மற்றும் இந்து மகா கடலுக்கு மேலே நூற்றி இருபது டிகிரி கோண இடைவெளியில் மூன்று துணைக்கோள்களை நிறுத்தினால் உலகம் முழுவதும் ஒரே நேரத்தில் தொலைத்தொடர்பினை ஏற்படுத்தலாம். இதுவே புவி நிலை துணைக்கோள் ஆகும்.
நன்றி. மீண்டும் அடுத்த பதிவினில் சந்திப்போம்.